அறந்தாங்கி அருகே வேட்டனூரில் சாலை வசதி வேண்டி மறியல். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் வேட்டனூர் சாலை நாகக்குடியில் இருந்து மாணவநல்லூர், வேட்டனூர், நிலையூர், செல்லப்பன் கோட்டை, பானாவயல், தண்டலை வழியாக மணமேல்குடி வரை சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை இணைக்கும் இணைப்பு சாலையுடன் தினம்தோறும் அறந்தாங்கி, நாகுடி மற்றும் மணமேல்குடி வரை 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளி கல்லூரிக்கு சென்று வருகிறார்கள். இந்த சாலையில் வேட்டனூர் கிராமத்தில் சுமார் 1 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலை மிகவும் மோசமாக குண்டும் குழியுமாக காணப்படுவதால் வாகனங்களில் செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டி வேட்டனூர் கிராம மக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு பயனும் இல்லாததால் திடீர் என அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் மறியலில் ஈடுபட்ட அவர்கள் பேருந்தில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் இருந்ததால் அவர்களின் நலன் கருதி சாலை மறியலை கைவிட்டனர். விரைவில் வேட்டனூர் 1 கிலோமீட்டர் சாலை போடவில்லை என்றால் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்துவதாக கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் அறிவித்துள்ளார்கள். இதனால் வேட்டனூர் பகுதியில் அரை மணி நேரம் பரபரப்பு நிலவியது.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா வேட்டனூர் கிராமத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி பஸ்ஸை செத்த நேரம் மறிச்சிருக்கோம். எங்களுக்கு என்னன்னாக்கா ரோடு வசதி ரொம்ப மோசமானதாக இருக்குது. இந்த ரோட்டில் தான் அறந்தாங்கி, நாகுடி, மணமேல்குடி, இன்னும் சில ஊர்களுக்கெல்லாம் ஸ்கூல் பிள்ளையெல்லாம் போயிட்டு படிக்க போயிட்டு வருது. மிக மோசமாக இருக்குது இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா நடந்து போகவே முடியாது. ஆளெல்லாம் எத்திக்கிட்டு இறண்டுக்கிட்டு விழுந்துடுறாங்க. இதில் 108 வாரத்துக்கு 2-3 தடவை அதை கிராஸ் பண்ணுது. ரொம்ப சிரமமாக இருக்குன்னு அவங்களே கேட்டு போகிறாப்புல டிரைவர். எவ்வளோ சிரமம்னுங்கிறது மக்களை பார்த்தீங்கனாலே அவங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியும். ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறது, பள்ளி வாகனங்கள் நிறையா வந்துட்டு போய்கிட்டு இருக்குது. இன்ன வரைக்கும் கண்டுக்கல. ஆர்ஆரில் சேர்ந்துருச்சுன்னு யூனியனில் போய் கேட்டவொன்னே சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டு நாங்கள் போடாத இது இல்லை, மனு கொடுக்காத இடம் இல்லை. கலெக்டர்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் அனுப்பியிருக்கிறோம். எங்களுக்கு எந்த தகவலும் வரல. ரோடு இது சரியாக அமைக்கலைனாக்கா நாங்கள் பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம். வருகின்ற தேர்தலையெல்லாம் கணக்கில் கொண்டு இந்த ரோடை விரைவில் நீங்கள் அமைச்சு தரலைன்னா எங்களுடைய போராட்டம் மோசமானதாக இருக்கிறதுக்கு எங்களை தூண்டாதீங்க. அவ்வளோதான் நாங்கள் தெரிவிச்சுக்கிறது.
பேர்?
வேட்டனூர்லேருந்து கார்த்திக் மற்றும் உறவுகள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வேட்டனூர் கிராமத்தில் வசித்து வருகின்றோம். சுமார் 200 குடும்பங்கள், தேவேந்திர குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றது. எங்கள் பகுதிக்கு மட்டும்தான் இந்த ரோடு சாலை வசதி இல்லை. 1 கிலோமீட்டர் தொலைவில் மற்ற எல்லா குடியிருப்புகளுக்கும் ரோடு போட்டிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து பஸ்ஸு வந்து 22 வந்து திரும்புது. அடுத்து 16 நம்பரும் எங்கள் வேட்டனூருக்கே பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து 25 ஒன்று செல்லப்பங்கிட்ட போய் திரும்புது. மணமேல்குடிக்கு பிள்ளைய போகுது பள்ளிக்கூடத்துக்கு. அதுக்கடுத்து நாகுடிக்கு பள்ளிக்கூடம் போகுது. அறந்தாங்கி பள்ளிக்கூடம் போகிறாங்க. சுப்பிரமணியபுரம் பள்ளிக்கூடம் போகிறாங்க. அரியமரக்காடு பள்ளிக்கூடம் போகிறாங்க. இவ்வளோ பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இருந்தும் எங்களுக்கு இந்த சாலை வசதியை நீங்கள் ஏற்படுத்தி தரல. எங்களுக்கு ரொம்ப மிகவும் வேதனையாக நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த ரோட்டை வந்து பார்வையிட்டு மற்றும் மேற்படி நீங்கள் இருக்கின்ற அதிகாரிகள் அனைவரும் வந்து பார்வையிட்டு இந்த ரோட்டை சரிப்படுத்தி தருமாறு எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். இப்படிக்கு வேட்டனூர் முருகன்.